அருட்பெரும் ஜோதி. கோடி நன்மைகள் பெற, குரு அருள் பெற, பிரபஞ்ச பேராற்றலிருந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி தேடி வர, அதன் மூலமாக உங்கள் தேவைகள் பூர்த்தியாக கார்த்திகை பௌர்ணமி வரும் வியாழக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் இரவில் நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான வழிபாட்டை செய்தால் இந்த பிரபஞ்ச பேரண்டம் உங்களுக்கு நல்வழிப்படுத்தி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய தெய்வீக பரிகாரத்தை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அற்புதமான தெய்வீகமான திருக்கார்த்திகை தீபத்தை ஒட்டி வரக்கூடிய பௌர்ணமி. பௌர்ணமி சரியாக வியாழக்கிழமை காலை 7:55க்கு தொடங்கி வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:55க்கு முடிகிறது. ஸோ வியாழக்கிழமை இரவு நீங்கள் முடிஞ்சளவுக்கு உறங்காமல் இருங்கள். அல்லது உறங்க போவதற்கு முன்னாடி ஒரு கண்ணாடி டம்ளர்லேயோ அல்லது ஒரு காப்பர்லேயோ தண்ணீரை பரப்பிடுங்க. அதாவது தண்ணியை விட்டு அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சோண்டு பிரியாணி பட்டை பொடி, அதாவது சினமன் பொடியை தூவி விட்டுட்டு அதையே உங்கள் பூஜை அறையில் வைத்து ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் என்கின்ற சக்தி மிக்க சகல தேவதையும் வசியம் செய்யக்கூடிய மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யணும் 27 முறை. அதற்கப்புறம் அந்த டம்ளரை நல்லா ஹோல்டு பண்ணி, நான் உதாரணம் இதை காமிக்கிறேன், நல்லா ஹோல்டு பண்ணி என்னோட வாழ்க்கையில் இதுதான் தேவை, எந்த தேவையாக இருந்தாலும் சரி அந்த தேவைக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுங்கள், நல்ல தொடர்பை கொடுங்கள் அப்படின்னு இந்த நீரில் நீங்கள் அந்த விஷயத்தை பதிவு செய்யணும். பதிவு செய்த பிறகு அந்த தீர்த்தத்தை, அதாவது நீங்கள் தண்ணீர் தான் அது தீர்த்தமாக மாறிடும். அதை கொண்டு போய் வெட்ட வெளியில் உங்கள் வீட்டு போர்ட்டிக்கோலையோ காம்பவுண்டு சோத்துலையோ அல்லது மொட்டை மாடியிலையோ ஒரு வெத்தலைக்கு மேலே இந்த டம்ளரை வச்சு அந்த டம்ளருக்கு மேலே மறுபடியும் ஒரு வெத்தலையை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. இரவு முழுவதும் இருக்கட்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு, அதாவது காலை 5, 5:30க்குள்ளே எந்திரிச்சு அந்த தண்ணியை எடுத்து அந்த தேவையை எனக்கு கொடுக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றி. வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை சக்தியும் என் அகவெளியிலையும் நீங்கள் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்தம் குடிக்கிற மாதிரி குடித்துடுங்க. இதை செய்கிறது மூலமாக ஜீவகாந்த ஆற்றல், காலையில் உயிர் சக்தி, இந்த இரவு முழுவதும் இருக்கக்கூடிய உயிர் சக்தி அந்த நீரில் இறங்கிரும். அதற்கப்புறம் நீங்கள் பிரார்த்தனை பண்ண விஷயத்திற்கு உங்களுக்குள்ளேயே ஒரு ஐடியா கிரியேட் ஆகி அதை தேடி போய் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஸோ அற்புதமான தெய்வீகமான எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதுவும் குருநாள் பௌர்ணமி என்பது குருவோட முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் குருமார்களுக்கெல்லாம் அன்றைய தினத்தில் மனதார நன்றி தெரிவித்து இந்த ப்ராசஸை பண்ணி பாருங்கள், ஒரு பெரிய மேஜிக் நடக்கும். என்ன தேவை வேணாலும் கேளுங்கள். தேவைகள் அத்தனையுமே இந்த தெய்வீக தீர்த்தத்தில், தெய்வீக நீரின் மூலமாக உங்களோட தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். 100% இது நிரூபிக்கப்பட்டது. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும். இதை பார்க்கக்கூடியவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, வியாழக்கிழமை இரவை செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். என்ன வேண்டுதல் செய்ய போகிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் வியாழக்கிழமை மாலை நம்ம கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு சத்யநாராயண பூஜையும் 27 நட்சத்திர ஹோமமும் நடக்க இருக்குது. அதில் நான் உங்களுக்காக மாட விளக்கு ஒன்று பூஜை பண்ணி பிரசாதமாக அனுப்புகிறோம். அற்புதமான தெய்வீகமான மாட விளக்கு ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் இருக்க வேண்டிய குலதெய்வ ஆகர்ஷண விளக்கு உங்களுக்கு பிரசாதமாக வீட்டுக்கு வரப்போகுது. உங்கள் பேரை கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளில் பதிவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் என்னை தொடர்பு கொள்ள கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பயிற்சி வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சனிக்கிழமை தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வரும் டிசம்பர் 14ஆம் தேதி திருச்சியில் கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. திருச்சி தஞ்சாவூரில் இருக்கிறவங்க வந்து அங்கே கலந்துக்கங்க. டிசம்பர் 15ஆம் தேதி இந்த ஆண்டோட கொங்கு 7 சிவஸ்தல யாத்திரை. பாவங்கள் இல்லாதவர்கள், புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே இந்த யாத்திரைக்கு வர முடியும். வாருங்கள், ஒரு நாள் 7 கோவில், 7மே சிவஸ்திருத்தலம், சித்தர்கள் வழிபட்ட தலம். நம்ம தலையெழுத்தையே மாற்றிட முடியும். மாறணும்னு நினைச்சாங்கன்னா தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு வந்து கலந்து கொள்ளுங்கள். நம்மளோட 2026ஆம் ஆண்டின் அற்புதமான தெய்வீகமான டைரி தயாராக இருக்குது. உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. பதிவு செய்யக்கூடிய முதல் 100 நபர்களுக்கு தமிழ் பஞ்சாங்க கேலண்டரை அன்பளிப்பாக தரோம். ஸோ தமிழ் பஞ்சாங்க டைரியும் கேலண்டரும் உங்கள் இல்லத்திற்கு வரவையுங்க. நல்லது நடக்கட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.